திரும்பி திரும்பி ஏன் எங்க ஆளுக்கு நினைவிடங்கட்டில் புறந்தள்ளுறாங்க? இப்போ அதிமுக அரசு தான் கொன்னேன்னு சொல்லிச்சு. அப்போ இப்போ அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் யாராவது நாங்கள் தான் வீரப்பனை கொன்னோன்னு சொல்ல துணிவும் வீரமும் இருக்கா? யாருக்காவது இருக்கா? சொல்லுங்க பாப்போம். அது அந்த நேரத்தில் அதை திருடர் பட்டம் கட்டி அழிப்பாங்க. இப்போ என்னையெல்லாம் வந்து சாவனிஸ்ட்டு, ஃபாசிஸ்ட்டு, செப்பரேட்டிஸ்ட்டு, ஆன்டி நேஷனலிஸ்ட்டுன்னு சொல்கிற கதை தான். புரியுதா? இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது காரணம் அவங்க கையில் இருந்த துப்பாக்கி என் கையில் இல்லை, அதனால ஒன்றும் செய்ய முடியல. அவங்க துவக்க வச்சிருந்தாங்க, நான் வாக்கு வச்சிருக்கேன், திணற அடிச்சிட்டு இருக்கேன், அவங்கள பதில் சொல்ல முடியல. அதனால எனக்கு வந்து அதில் ஒரு பெருமை தான். என் பாட்டை அருண்மொழிக்கு, அரசேந்திரனுக்கு, இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு. இங்கே எங்கள் ஐயாவுக்கு இப்படி இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டணும்னு விட்டு வச்சிருக்கேன். புரியுதா? இப்போ அவங்க கட்டினாலும் நான் வந்து இடிப்பேன். உன் பேர் என்ன இங்கே இருக்கிறது எடு, நான் கட்டி நான் என் பேரை வைப்பேன்னு வைப்பேன். அதுக்கு தான் விட்டு வச்சிருக்கேன். அது என்ன இவ்வளோ காலம் இருந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்களா?
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.
Anand.